அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். கோவில் யூடியூப் சேனல் சார்பாக அனைவரையும் வருக வருகன எங்களுடைய சேனலுக்கு வரவேற்கிறோம். கோவில் சேனலை பார்க்காதவங்க சப்ஸ்கிரைப்ஸ் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம போன எபிசோடில் ஒரு முக்கியமான ஒருத்தரை பற்றி நம்ம பேசியிருந்தோம். அவரும் பத்து அறிவுகளுக்கான விளக்கத்தை மிக தெள்ள தெளிவாக சொல்லியிருந்தார். இன்றைக்கி அதை விட ஒரு வித்தியாசமாக ஒரு கேள்வியை கேட்கணுங்கிறதுக்காக அவரை நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம் நம்ம. அது இல்லாமல் நம்ம சொன்ன அவருடைய விளக்கத்தை ஏராளமான பார்வையாளர்கள்ட்ட போய் அது சேர்ந்துருக்கு. அதுக்கும் அவங்க ரொம்ப பல கேள்விகளை எங்கள்கிட்ட கேட்டிருக்காங்க. ஆனால் இன்றைக்கி அவரை பார்க்க போகிற இடம் புகழ்பெற்ற மருந்தீஸ்வரர் ஆலயத்திற்கு அவரே வந்திருக்காரு. அந்த ஞானி, சாமின்னு சொல்லக்கூடாது, ஞானி. அந்த சாமியை நாம், எனக்கு சாமி, உங்களுக்கு ஞானி. அவரை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? வணக்கம்.
வணக்கம். வணக்கம் நாகராஜ். டைரக்டருக்கும் என்னுடைய பரிபூர்ண ஆசீர்வாதங்கள். எங்கே இருந்தாலும் தேடி வந்துடுறீங்களே, சந்தோஷம். ஞானங்களையும் அறிவுகளையும் மக்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சொன்னேன், நீங்கள் தேடி வந்திருக்கீங்க,
இல்லை, அது போன தடவை ரொம்ப பிரமாதமாக சொல்லிட்டீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சியாக இருந்தது.
சந்தோஷம். சரி சரி.
ரசிகர்களும் ரொம்ப பாராட்டுகள் தெரிவித்தாங்க.
ம்,
இப்போ ஏகப்பட்ட பேர் உங்கள் வியூவர்ஸை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, உங்களுடைய வார்த்தைகளை நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா புகழும் இறைவனுக்கே.
உண்மையை சொல்லுவோம், உண்மையை சொல்லுவோம்.
எங்களை பொறுத்த எல்லா புகழும் சாமிக்கே.
இறைவனுக்கு இறைவனுக்கு We are the messenger of God ஒன்று. அதனால் நல்ல விஷயங்களை ஞானங்களை மக்களுக்கு சொல்லுவோம், அது போய் ரீச் ஆகட்டும். எப்பயும் பாருங்கள், ஒரு எடுபடும் அந்த வார்த்தைகள் சத்தியமாக இருந்தால், ஜீவனாக இருந்தால், உண்மையாக இருந்தால் அது மக்கள் மத்தியில் ரீச் ஆகும். எடுத்த உடனே அது இதாகும்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் நாளாக நாளாக அறிவுகள்லாம் புரிய ஆரம்பிக்கும்.
இப்போ அதே மாதிரி இன்றைக்கி ஒரு கேள்வியோடு வந்துருங்க.
நல்லது நல்லது,
உங்களுக்கு ஒரு சவாலான கேள்வி.
சந்தோஷம். மறுபிறவி, ரீபான், இது உண்டு. ஓரேழு பிறவி ஈரேழு லோகம் சொல்லியிருக்காங்க. இந்த ஓரேழு பிறவி என்பது ஏழு பிறவி வரிசையாக சொல்கிறேன். புல் முதல் பிறவி, புழு இரண்டாவது பிறவி, பூச்சி மூன்றாவது பிறவி, பறவை நாலாவது பிறவி, விலங்கு அஞ்சாவது பிறவி, மனிதன் ஆறாவது பிறவி, இறைவன் ஏழாவது பிறவி. புல்லுக்கு ஓரறிவு, புழுவுக்கு இரண்டறிவு, பூச்சிக்கு மூன்றறிவு, பறவைக்கு நாலறிவு, விலங்குக்கு ஐந்தறிவு, மனிதனுக்கு ஆறறிவு, எம்பெருமான் ஆண்டவனுக்கோ அது கோடி அறிவு. ஆக ஏழு பிறவி என்பது உண்டு. ஆவி, ஆத்மா, சரீரம் என்று சொல்வோம். ஆவி என்பது இதில் உயிர், சரீரம் என்பது இதில் உடல், ஆத்மா என்ற ஒன்று இருக்கிறது. இந்த ஆத்மாவுக்கு அழிவில்லை, அதற்கு மரணம் இல்லை. எந்த நெருப்பாலும் அழியாது, நீராலும் அழிக்க முடியாது, எதவா எதுவாலும் அந்த ஆத்மாவை அழிக்க முடியாது.
ஒரு மனிதனுக்கு உயிர் முதல் நாள் போகும், இந்த உடல் புதைப்பதற்கோ அல்லது எரிப்பதற்கோ மறுநாள் போகும். ஆனால் அந்த ஆத்மாவானது ஒளியுடல் பெற்று வெளிக்கிளம்பி பதினாறு நாட்கள் தங்குவதாக புராணங்களிலே இதிகாசங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு குற்றவாளியை காவல்துறை கைது செய்தால் விசாரணை கைதியாக பதினைந்து நாள் அவன் வைக்கப்படுவான். அவன் நல்லது செய்தானா கெட்டது செய்தானா என்பதற்காக விசாரணை கைதியாக. அதை போலத்தான் இந்த பூமியில் நாம் வாழ்ந்த காலங்களில் ஒரு மனிதன் நல்லது செய்தானா கெட்டது செய்தானா, இந்த நியாய தீர்ப்புன்னு சொல்லக்கூடியது ஜட்ஜ்மெண்ட், இதற்காக அவனுடைய ஆத்மா பதினாறு நாட்கள் காவலில் வைப்பதைப் போல விசாரணையில் வைக்கப்படுகிறது. ஒருவேளை இந்த மனிதன் நல்லதை, தான தர்மங்களை, புண்ணியங்களை செய்திருந்தால் புவர்லோகம் என்று சொல்லக்கூடிய மேலோகத்திற்கு, நமக்கு மேல் இருக்கின்ற புவர்லோகம் புண்ணியலோகம் என்று சொல்லக்கூடிய மேல் வீட்டிற்கு செல்லலாம். இந்த மனிதன் பாவங்களை அதிகமாகவும் துரோகங்களை அதிகமாகவும் கொலைகளோ கொள்ளைகளோ மக்களுக்கு துன்பப்படுத்துகின்ற வேலைகளை செய்திருந்தானால் இவனுக்கு நரகம் என்பது கிடைக்கிறது. இது ஒரு பிறவிதான், இது ஒரு மறு பிறவி. ஸோ இந்த பூமியிலே நாம் வாழுகின்ற போது புண்ணியங்களை செய்து வாழ்ந்தால் மறு பிறவியிலே நாம் ஒளி உடல் பெற்று புவர்லோகம் என்று சொல்லக்கூடிய அந்த ஓய்வு ஸ்தலம், அதற்கு மேல் இருக்கிறது புவர்லோகம், மகரலோகம், தபலோகம், சத்தியலோகம், சிவலோகம் என்பது பதினாலாவது இடம். ஆக ஒவ்வொரு உலகத்திலும் ஒரு குறிப்பிட்ட காலங்கள் இந்த ஆத்மாவானது வாழ வேண்டி இருக்கிறது. தாவரமாக, புழுவாக, பூச்சியாக, பறவையாக, விலங்காக, மனிதனாக, இப்படி ஆத்மாக்கள் மாறி மாறி பிறப்பெடுத்து இறுதியில் பிறவி வேண்டாம் என்ற நிலை, முக்தி மோட்சம் என்ற நிலைக்கு மகான்களும் ஞானிகளும் அதற்குத்தான் தேடுகிறார்கள். ஸோ முக்தி என்பது பிறவாத நிலை. ஔவையார கூட அதிகமாக சொல்லியிருக்காங்க, பிறவா நிலை வேண்டும், ஒருவேளை அப்படி நான் பிறந்து விட்டால் உன்னை மறவா நிலை வேண்டும் என்று அம்மா பாடுவாங்க. ஆக இந்த பிறவா நிலை, முக்தி, மோட்சம் என்ற நிலை நம்மை விட்டு மேலே இருக்கின்ற புவர்லோகம் என்ற இடத்திற்கு நாம் செல்லுகின்ற ஒரு பயணம். இது புண்ணியங்களை செய்திருந்தால் மாத்திரமே அந்த லோகத்திற்கு செல்ல செய்ய முடியும். பாவங்களை செய்திருந்தோமானால் கீழோகம் என்று சொல்லக்கூடிய மீண்டும் இந்த பூமிக்கோ இதற்கு கீழ் இருக்கின்ற பாதாளத்திற்கோ அதில் விதல சுதல பாதாளம் என்று சொல்கிற இந்த லோகத்திற்குத்தான் அனுப்பப்படுவார்கள். இதுதான் மரபி மறுபிறவியினுடைய ஒரு ரகசியம். ஓம் தத் சத்.
உங்களை பார்க்குறதுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி வெளியில் பேசிக்கிறாங்க.
ம்
அப்பாயின்மெண்ட்டே தேவையில்லை, என்னை நேரடியாக வந்து பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி நாங்களே வந்து உங்களை எதேச்சியாக வந்து பார்த்து உங்கள்கிட்ட இருந்து பல விஷயங்களை நாங்கள் கற்றுக்கிட்டோம்.
சந்தோஷம்.
போன தடவை நீங்கள் சொன்ன பல விஷயங்கள் இன்றைக்கி மக்களிடத்தில் போய் சேர்ந்துருக்கு.
ம்
ஆனால் உங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட்டே தேவையில்லை, நேரடியாக யார் வேணாலும் வந்து பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எளிமையாக இருக்கீங்க.
ஆமாம்,
உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய சில விஷயங்கள் எங்களை ரொம்ப ஈர்த்திருக்கு.
சந்தோஷம்.
திடீர் திடீர்னு என்னென்னமோ பண்ணுறீங்க, அது மாதிரி இப்போ ஏதாவது எனக்கு பண்ண முடியுமா? அதனால் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு சில நல்ல பல கருத்துக்களை ஆன்மீக நண்பர்களுக்கு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கீங்க.
ஆ ஆ
நீங்கள் நியூ டியூலி வாழ்க, தொடர்ந்து நம்ம பயணிப்போம்.
சந்தோஷம்.
எல்லா புகழும் இறைவனுக்கே.
எல்லா புகழும் இறைவனுக்கு தான்.
நன்றி.
ஸோ இந்த கோயில் சேனலும் நிறையா வியூவர்ஸ் வருவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, லைக்கும் பண்ணுவாங்க. ஏன்னா புதுமையான விஷயங்கள் இந்த உலகத்தில் பத்தாம் அறிவுன்னு யாரும் சொல்லலை, ஆறு அறிவு சொன்னாங்க. பத்தாம் அறிவுன்ற புது விஷயத்தை சொல்லியிருக்கோம். அதுக்கடுத்து செய்வின பில்லி சூனியம்னு இவங்க பயப்படுறாங்க. அதற்கான விளக்கங்களை கொடுக்கும்போது மக்கள் தெளிவாயிடுவாங்க.
வேற ஒரு கான்செப்டோட அடுத்த வாரம் உங்களை சந்திக்கிறேன். நேரத்தை ஒதுக்குமைக்கு மிக்க நன்றி.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். உங்களுடைய பணி சிறக்கட்டும். அறிவை அந்த மக்களுக்குள்ள நீங்கள் அறிவை விதைக்கிறீங்க, அது ஞானமாக மாறும். நிறையா பேர் வருவாங்க, எடுத்த உடனே மொ வேகமாக வந்துட மாட்டாங்க. ஒவ்வொன்றா புரிய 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 உங்களை தேடுவாங்க, ஞானிகளை தேடுவாங்க. கண்டிப்பாக என்னுடைய ஞானங்கள் இந்த உலகத்துக்கு சொல்ல ஆசைப்படுறேன். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
ஆ.
கோயில் சேனலை பார்த்துட்டு இருக்க ஆன்மீக நண்பர்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். தொடர்ந்து பயங்கரமாக ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க. இந்த சேனலை பார்க்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.